Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் பெண்களுக்கு தேவையான உங்களோட பணத்தையும் நேரத்தையும் மிச்சப்படுத்துகிற மாதிரியான கிச்சன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய எல்லா டிப்ஸுமே உங்களோட டெய்லி லைஃப்பில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்ன டிப்ஸ்ன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட Bismi Samayalukku subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல்ங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம எல்லாருமே சாம்பார் வைக்கும்போது, பருப்பு கறி செய்யும் போதெல்லாம் இந்த மாதிரி ப்ரெஷர் குக்கரில் பருப்பு வேக வைப்போம். ப்ரெஷர் குக்கரில் வேக வைக்கிறதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்ம வந்து தண்ணி கொஞ்சம் அதிகமாக ஊற்றிட்டாலும் குக்கர்லேருந்து விசில் வரும்போது நமக்கு எல்லா தண்ணியுமே வெளியில் வந்துடும். இந்த தண்ணியெல்லாம் வெளியில் தெரித்து நமக்கு அடுப்பு சுற்றி இருக்கிற இடம் எல்லாமே ஸ்பாயில் ஆகிடும். இதை வந்து நம்ம மறுபடியும் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கணும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இல்லாமல் நம்ம குக்கரில் எவ்வளோ தண்ணி வச்சாலுமே அதிலிருந்து ஒரு சொட்டு தண்ணி கூட குக்கருக்கு வெளியில் தெறிக்கக்கூடாது அப்படின்னா என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். நீங்கள் பருப்பு வேக வைக்கும்போது குக்கரில் சேர்க்க வேண்டிய எல்லா பொருளையுமே சேர்த்ததுக்கப்புறமா கூடவே இந்த மாதிரி ஒரு சின்ன கிண்ணத்தையும் உள்ளே வச்சுருங்க. இந்த மாதிரி நம்ம செய்யும்போது குக்கரில் நம்ம எக்ஸ்ட்ராவாக எவ்வளோ தண்ணி வச்சுருந்தாலும் பரவாயில்ல, ஒரு சொட்டு தண்ணி கூட நமக்கு வெளியில் வராது. எல்லாமே இந்த கிண்ணத்துலேயே ஃபுல்லாக கலெக்ட் ஆகிடும். இப்போ நம்ம எப்பவும் போல் குக்கரை மூடிட்டு வெயிட் சேர்த்துடலாம். இந்த மூடியில் பாருங்கள், உள்ளே இருந்து தண்ணி வெளியில் வரவே இல்லை. இப்போ நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். நம்ம எக்ஸ்ட்ராவாக வச்சுருந்த தண்ணி எல்லாமே இந்த பவுல்லையே தான் கலெக்ட் ஆகிருக்கு. இப்போது இந்த தண்ணியை நீங்கள் வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். இது வந்து ரொம்ப சத்தானது. இதை வந்து நீங்கள் ரசம் வைக்கிறதுக்கு இல்லை குழம்பு வைக்கிறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம பருப்புமே இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. பிகினர்ஸ் எல்லாருக்குமே இந்த டிப் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம்.
இங்கே நான் வந்து கருப்பு கொண்டக்கடலை எடுத்திருக்கேன். இந்த கொண்டக்கடலையை நம்ம சுண்டல் செய்கிறதுக்கோ சன்னா மசாலா செய்கிறதுக்கோ நல்லா ஊற வச்சுட்டு தான் செய்ய முடியும். சப்போஸ் நம்ம வந்து இதை முந்தின நாள் நைட்டே ஊற போட மறந்துட்டோம், அப்படி இல்லைன்னா நமக்கு வந்து ஊற வைக்கிறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா நான் ஒரு சூப்பரான ட்ரிக் சொல்லித்தரேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இங்கே வந்து நான் ஒரு ஹாட் பாக்ஸ் எடுத்திருக்கேன். இந்த ஹாட் பாக்ஸில் கொண்டக்கடலை ஊறுறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு இது உள்ளே சேர்த்துக்கிறேன். இப்போது இதில் நமக்கு தேவையான அளவுக்கு கொண்டக்கடலை சேர்த்துக்கலாம். இப்போது இந்த ஹாட் பாக்ஸை நல்லா மூடிட்டு இதை ஒரு முப்பது நிமிஷத்துலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. இப்போ நான் வந்து நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நம்ம ஊற வச்ச கொண்டக்கடலை வந்து நல்லா ஊறி பெருசு பெருசாக வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்திருக்கு. இதை நம்ம குக்கரில் வேக வச்சோன்னா டக்குன்னு வெந்துடும்.
நம்ம வீட்டில் இந்த மாதிரி இட்லி மாவு, தோசை மாவெல்லாம் மொத்தமாக அரைச்சி வச்சுருப்போம். இந்த தோசை மாவெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு நாள் ஆயிட்டாலே ரொம்ப புளிச்சு போயிடும். இந்த மாதிரி புளிச்சு போன மாவில் தோசை ஊற்றினாலும் நல்லாவே இருக்காது. வீட்டில் இருக்க யாருமே சாப்பிட மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாவை அப்படியே வேஸ்ட் பண்ணுறதுக்கும் நமக்கு மனசே வராது.
ஸோ இந்த மாதிரி புளிச்ச மாவில் இருக்க புளிப்பை மட்டும் எடுத்துட்டு கொஞ்சம் கூட புளிப்போட டேஸ்ட்டோ வாசனையோ வராத அளவுக்கு வீட்டில் இருக்க அத்தனை பேரும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி சூப்பராக கிறிஸ்பியாக எப்படி தோசை செய்கிறதுன்னு பார்க்கலாம். புளிப்பை எடுக்கிறதுக்காக இந்த மாவில் நம்ம ரெண்டு பொருள் சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்னென்னா இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். இன்றைக்கி வந்து நான் மூணு தோசை சுடுற அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். ஸோ நான் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். உங்களோட மாவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க இந்த மிளகுத்தூள் வந்து புளிப்போட வாசனையை கம்ப்ளீட்டாக எடுத்துரும். அடுத்து இந்த மாவில் கொஞ்சம் கூட புளிப்போட வாசனை வரவே வராது. இப்போது இது கூடவே நான் வந்து கொஞ்சமாக சுகரும் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி சுகர் சேர்த்து கலந்து விடும்போது மாவில் இருக்க புளிப்பு டேஸ்ட் நமக்கு வந்து பேலன்ஸ் ஆயிரும். ஸோ இப்போ இந்த மாவில் நீங்கள் வந்து தோசை ஊற்றுனீங்கன்னா இது புளிச்ச மாவுன்னு வீட்டில் இருக்க யாராலையும் கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு சூப்பராக வரும். ஸோ இப்போ நான் வந்து தோசை ஊற்றி காட்டுறேன். இன்றைக்கி நான் வந்து இரும்பு கல்லில் தான் தோசை ஊற்றுறேன். ஸோ மாவு வந்து ஒட்டுமோ நீங்கள் நினைக்க வேண்டாம், ஒட்டவே ஒட்டாது, சூப்பராக வரும். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக எடுக்க வருது பாருங்கள். பாருங்கள் தோசை எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு. இனி மாவு புளிச்சிருச்சுன்னா வேஸ்ட் பண்ணாதீங்க, இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் அதிகமாக எண்ணெய் சேர்த்து ஃப்ரை பண்ணுற ரெசிபிஸ், அதாவது முறுக்கு, வடை இந்த மாதிரி பலகாரங்கள்லாம் செஞ்சோன்னா செஞ்சு முடித்ததுக்கப்புறமா மீதி இருக்கிற எண்ணெயை நம்ம ஃபில்டர் பண்ணி தனியாக எடுத்து வைப்போம். என்னதான் நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சாலும் இந்த எண்ணெயில் நம்ம பொரிச்ச பலகாரத்தோட வாசனை தான் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து இந்த எண்ணெயை வந்து நம்ம பொரியல் செய்கிறதுக்கோ இல்லை குழம்பு வைக்கிறதுக்கோ இல்லை தோசையில் சேர்த்தாலும் கூட அதே ஃப்ளேவர் தான் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி பொரிச்ச எண்ணெயில் நம்ம செஞ்ச பலகாரத்தோட வாசனை வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். நீங்கள் பலகாரம் செஞ்சு முடித்த உடனேவே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக புளி எடுத்து அந்த எண்ணெயில் போட்டுருங்க. எண்ணெய் வந்து சூடாக இருக்கிறதுனால புளி வந்து ஆட்டோமேட்டிக்காக பொரிய ஆரம்பிக்கும். எண்ணெயோட அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து புளி சேர்த்துக்கணும். இந்த அளவு எண்ணெய்க்கு இவ்வளோ புளி வந்து போதும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இந்த புளியை நல்லா பொரிய விட்டுருங்க. புளி வந்து நல்லா பொரிஞ்சு பபிள்ஸ் எல்லாம் அடங்கிரும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து எண்ணெயை ஃபில்டர் பண்ணிவிட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம சேர்த்த புளி வந்து இந்த எண்ணெயில் இருந்த பலகாரத்தோட வாசனை எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக எடுத்துரும். அடுத்து இந்த எண்ணெயில் எந்த வாசனையும் வரவே வராது. இதை வந்து நீங்கள் தாராளமாக பொரியல் வைக்கிறதுக்கோ இல்லை குழம்பு செய்கிறதுக்கோ யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம பொரிச்ச பலகாரத்தோட வாசனை வரவே வராது. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். தீபாவளி வரப்போகுது. நீங்கள் எல்லாருமே சந்தோஷமாக பலகாரம் செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சீடை வந்து எண்ணெயில் போட்டதும் பட்டுன்னு வெடிச்சிருமோன்னு பயந்துக்கிட்டு சீடை செய்யாமலே விட்டுருப்பீங்க. ஆனால் நீங்கள் எவ்வளோ சீடை செஞ்சாலுமே அதிலிருந்து ஒரு சீடை கூட உங்களுக்கு வெடிக்கவே கூடாதுன்னா நான் சொல்கிற டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் சீடைக்கு சேர்க்க போகிற மாவு, உளுந்து, எள்ளு எல்லா பொருளையுமே நல்லா வறுத்துட்டு தான் சேர்க்கணும். உளுந்து வந்து நீங்கள் எப்போவுமே நல்லா வறுத்துட்டு தான் பவுடர் பண்ணுவீங்க, அது ஓகே. ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எள்ளை வறுக்காமலே விட்டுருவீங்க. எள்ளை வந்து நல்லா வறுத்துட்டு தான் நீங்கள் வந்து சேர்க்கணும். இல்லைன்னா நமக்கு சீடை செய்யும் போது இந்த எள்ளு வந்து நல்லா வெடிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ எப்போவுமே நல்லா வறுத்துட்டு சேருங்க.
அடுத்த பாயிண்ட் என்னென்னா, நல்லா வறுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு சல்லடையில் சேர்த்து நல்லா சலிச்சிருங்க. இந்த மாதிரி நம்ம மாவை சலிக்கும் போது மாவில் ஏதாவது கட்டி கட்டியாக இருந்தாலும் நம்ம தனியாக எடுத்துடலாம். அது மட்டும் இல்லாமல் தூசி குப்பை எது இருந்தாலுமே நம்ம வந்து தனியாக ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு சீடை கொஞ்சம் கூட வெடிக்கவே வெடிக்காது. இப்போ நான் அடுத்து சொல்ல போகிறது தான் நம்ம சீடை செய்கிறதுலே ரொம்ப ரொம்ப முக்கியமாக நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, சீடைக்கு மாவை உருட்டும் போது நீங்கள் வந்து மாவை நல்லா அழுத்தம் கொடுத்து கேப்பே இல்லாத மாதிரி நல்லா வலுவலுன்னு உருட்டவே உருட்டாதீங்க. சீடைக்கு மாவு உருட்டும் போது எப்போவுமே நீங்கள் வந்து லைட்டாக தான் அழுத்தணும். அதே மாதிரி அந்த உருண்டையில் கொஞ்சமாக வந்து விரிசல் இருக்கணும். நான் ஏன் இந்த சீடையை விரிசலோடையே உருட்ட சொல்கிறேன்னா, நம்ம இந்த சீடையை எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணும்போது உள்ளக்கிற ஏதாவது ஏர் பபிள்ஸ் இருந்ததுன்னா அது வந்து வெளியில் வர்றதுக்கு ட்ரை பண்ணும். ஸோ இந்த மாதிரி விரிசல் இருந்ததுன்னா இந்த கேப் வழியாக நமக்கு உள்ளே இருந்த ஏர் எல்லாமே வெளியில் வந்துடும். இந்த உருண்டையில் கொஞ்சம் கூட கேப்பே இல்லை அப்படின்னா நமக்கு வந்து இந்த சீடை பட்டுன்னு வெடிச்சிரும். சீடை வந்து லேசான விரிசலோட இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து அப்படியே போட்டு ஃப்ரை பண்ணி எடுங்க. இந்த மாதிரி நான் சொன்ன எல்லா பாயிண்ட்ஸையுமே கவனத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் சீடை செஞ்சிங்கன்னா ஒரு சீடை கூட உங்களுக்கு வெடிக்கவே வெடிக்காது. இந்த ரெசிபியோட வீடியோ வந்து நம்ம சேனலில் ஏற்கனவே இருக்குது. உங்களுக்கு லிங்க் வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நான் வந்து கோதுமை மாவெல்லாம் எப்போவுமே அஞ்சு கிலோ இல்லை ஏழு கிலோ இந்த மாதிரி கொஞ்சம் அதிகமாக வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். எனக்கு வந்து நிறைய நாளைக்கு வரும். இந்த மாதிரி கோதுமை மாவுலலாம் நமக்கு எவ்வளோ நாள் ஆனாலும் சரி இதில் வண்டு வரவே கூடாது அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சமாக தூள் உப்பு எடுத்துட்டு இந்த கோதுமை மாவில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு இந்த மாதிரி உப்பு சேர்த்து கலந்து வைக்கிறதுல இஷ்டம் இல்லை, சப்பாத்திக்கு மாவு பிசையும் போது அதில் உப்பு ஜாஸ்தி ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இன்னொரு ஒரு சூப்பரான ஐடியா கூட இருக்குது. இந்த மாதிரி ரெண்டு மூணு பிரியாணி இலை எடுத்துட்டு இதை மாவுக்குள்ளே நல்லா அமுக்கி வச்சிருங்க. இந்த மாதிரி நம்ம செய்கிறதுனால பிரியாணி இலையோட வாசத்துக்கு இதில் வண்டோ பூச்சியோ சுத்தமாக வரவே வராது. இந்த டிப் தான் நான் வந்து நிறைய வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு தடவை கூட எனக்கு கோதுமை மாவில் வண்டு வந்ததே கிடையாது. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க எல்லா டிப்புமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்கிறத கீழே இருக்க கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Bismi Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணுங்கள். Thank you.